மகர ராசி உத்திராட நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். மகர ராசியில் 2, 3, 4 பாதங்கள் உத்திராட நட்சத்திரம் இருக்கிறதுனால 4.5 வருடங்கள் தான் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கும். 4.5 வருடத்தில் என்னோட கணக்குப்படி நான் 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை கணக்கில் வச்சுங்க. 3 வயசு வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 3 + 10 13. 13 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் அதன் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். இப்போ உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது 5ஆம் இடத்துல குரு. இப்போ ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு 3ஆம் இடத்துல ரிஷபராசியில் வக்ரமாகிறதுனால ஒரு நல்ல பலன்கள் உண்டு. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். 7.5 சனி காலகட்டத்தில் தடைப்பட்ட படிப்பு, நிறைய தடைகளாக இருந்துச்சு இல்லையா, அந்த படிப்பு வந்து தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. படிப்பு ரீதியாக முன்னேற்றத்தை பார்க்கலாம். சனி வக்ரமாக இருந்தால் கூட கோச்சார ரீதியாக குரு பகவான் வக்ரமானால் கூட உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. 20 வயசுக்கு மேலே 38 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் குரு வக்ரமாகும் போது ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா? கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். 20 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க, வெளிநாடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கும். மேல் படிப்புக்காக நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சா கூட வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு அமர்ந்த இடம் ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது தனுசு வீட்லேயோ இல்லை ராசிக்கு 3ஆம் வீட்டில் மீன வீட்லேயோ, இந்த 2 இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக தெரியும். எது சார்ந்து மாற்றங்கள் வரும் அப்படின்னாக்கா வேலைக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க. சரியான வேலை வாய்ப்பு அமைஞ்சிருக்காது. அந்த வேலை வாய்ப்பு அமையலாம். ஏன்னா சனி விடுதலையாக போது, ஏழரை சனி விடுதலையாக போது வேலை ரீதியாக ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அது இல்லாத தொழிலில் கொஞ்சம் தோய்வு இருந்துச்சுனாக்கா, பிஸ்னஸில் கொஞ்சம் லாஸ் ஆகிருந்ததுனாக்கா அந்த லாஸ்லாம் இருக்காது. நல்ல வருமானத்தை கொடுக்கும். வேலை ரீதியாக ப்ரொமோஷன், அப்படி இல்லைனாக்கா இடமாற்றங்கள், உங்களுக்கு ஒர்க்கு ரீதியாக என்னென்னலாம் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கோ அந்த பாதிப்புகள் இந்த காலகட்டங்களில் விலகும். ஏன்னா 5ஆம் இடத்துல குரு போன பிறகே ஒரு நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் இப்போ ராகு தசை சரியில்லை அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருந்தீங்க, ராகு தசை சரியில்லாமல் நிறைய கஷ்டங்களை பட்டிருந்தீங்கன்னாக்கா இப்போ வக்கரமாகக்கூடிய குரு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் மீன ராசியில இருந்து தசை பண்ணாலோ இல்லை தனுசு ராசியிலிருந்து தசை பண்ணாலோ, இந்த இரண்டு இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டு. அப்போ மற்ற இடத்துல இருந்து தசை பண்ணக்கூடிய ராகு பகவானுக்கு வளர்ச்சிகள் இல்லையா அப்படின்னாக்கா கண்டிப்பா வளர்ச்சிகள் உண்டு. அது எது சார்ந்து அப்படின்னாக்கா தொழில் சார்ந்து தான். தொழில், வேலை வாய்ப்பு, திருமணம் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. ஏன்னா தொழிலில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்களா, அந்த பிரச்சனைகள் இருக்காது. திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு, அதாவது குருவோட வீட்டில் இல்லாமல் வேற எங்க இருந்து ராகு பகவான் தசை பண்ணாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகள் உண்டு. தொழில் சார்ந்து வளர்ச்சிகள் உண்டு. திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இது வரைக்கும் திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, அந்த திருமணம்ங்கிறது கூடி வந்திருக்காது. ஏன்னா ஏழரை சனியில நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். இப்போ ஏழரை சனியை விடுதலை ஆகக்கூடிய காலகட்டங்களை நெருங்கிட்டீங்க. இப்போ வந்து குரு வக்கரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அவயோகம் செய்யக்கூடிய குரு பகவான் வக்கரமாகிறது நல்லது. திடீர் திருமண வாய்ப்புகள், உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் வக்கரமாக இருந்துச்சுனாக்கா இந்த வக்கர காலங்களில் திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுத்துரும். திருமணமாகி பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்கள், கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு, பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். நிறைய மன உளைச்சல்களில் இருப்பீங்க, தொழில் சார்ந்து மன உளைச்சல்கள் இருப்பீங்க. இப்போ திருமணம் சார்ந்து எதுக்குடா திருமணம் பண்ணுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. குழந்தைகளால பிரச்சனை இல்லை வந்து வெளி வட்டாரத்தில் சொந்த பந்தங்களால நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்களா, அந்த கஷ்டங்கள் இருக்காது. இது எல்லாமே வந்து ஏழரை சனியில நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும். உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் இந்த ஏழரை சனி மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. பாதிப்புங்கிறது எந்த தொழில் அடிப்படையாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, இப்போ வக்ர காலங்கள், இப்போ சனி பகவானும் வக்கரத்தில் இருக்கு, இப்போ குருவும் வக்கரமாகுது அப்படின்ற பட்சத்துல நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். நிதி நெருக்கடிகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா தீரும். அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனைகள் அதிகமாக தீரும். உங்கள் கையில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ, என்ன கவலைகள் இருக்கோ, அனைத்து கவலைகளும் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு திருமணமாகி இத்தனை வருஷமாச்சு எனக்கு குழந்தை இல்லை அப்படின்ட்டு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னாக்கா அந்த கவலைகள் இருக்காது. ஏன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு எந்த தடையும் வைக்காது. குழந்தைகள் இருக்குன்ற பட்சத்தில் குழந்தைகளுக்கு உண்டான செலவினங்கள் அதிகமாக இருக்கும், சுப செலவுகளாக அதிகமாக இருக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு 30-32 வயசுக்கு மேலே திருமணம் ஆகலை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னாக்கா திருமணம் ஆகும். இந்த காலகட்டங்களில் திருமணத்தை கை கூட வைக்கும். ஏன் இத்தனை வருடங்களா திருமணம் கூடி வரலை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைஞ்சிருக்கும். அதுவும் இல்லாத வக்கரமாகி இருக்கும். சூரியனோட போய் அசங்கமாகி இருந்தால் இத்தனை வருட காலங்களாக திருமணமும் கூடி வந்திருக்காது. அப்படியே திருமணம் கூடி வந்திருந்தால் நிறைய பிரச்சனைகள் இருப்பீங்க. இது வந்து ராகு பகவானுடைய தசையும் பாதிக்கப்பட்டு இருந்தால், அதுவும் இல்லாமல் 2ஆம் இடம் 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணத்தை நோக்கி போயிருக்கும். இப்போ 2, 7 பாதிப்பு இல்லை, ஆனால் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த குரு வக்கர காலங்களில் சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
அவயோகம் செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கோச்சார ரீதியாக வக்ரமாகும் போது நல்ல பலன்களை, நல்ல ஒரு மேன்மையான பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுத்துருவார். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கவலைகள், அது இல்லாத குடும்பம் சார்ந்த கவலைகள், சொந்த பந்தங்களை நிறைய நெருக்கடிகள், ஏழரை சனியில வந்து நிறைய பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு வரீங்க. அது எல்லாமே மாறும். இப்போ வந்து சனி வக்கரத்தில் இருக்கு. இப்போ வந்து குரு பகவானும் வக்கரமாகக்கூடிய காலங்களிலே நல்ல ஒரு பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, குடும்பம் ரீதியாக கடன் பிரச்சனைகள் தீரும். நோய் நொடி வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். சின்ன சின்ன கடன், குடும்பத்துக்காக வாங்கி போட்ட கடன் இருக்கு இல்லையா, அந்த கடன்கள்லாம் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. 38 வயசுக்கு மேல 54 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யாத கிரகம் இந்த குரு பகவான். குரு தசையில நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நிறைய கவலைகளை நீங்க வச்சிருப்பீங்க. ஏழரை சனி உங்களுக்கு சரியில்லை, இப்ப குரு தசையும் உங்களுக்கு சரியில்லை, ஏழரை சனியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜென்ம சனியா இருந்து விரய சனியாக இருக்கும்போதும் இப்போ குடும்பஸ்தானத்துக்கு சனியா போகும்போதும் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது. குடும்ப ரீதியா ஒரு சில முன்னேற்றங்கள் இல்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை, அதுவும் இல்லாத கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு, பசங்க வந்து சொல்ற பேச்சு கேட்கல, இது மாதிரியான அமைப்புகளை வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நெருக்கடி, இதெல்லாம் வந்து குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கடந்த 5-6 வருடங்களாக நிம்மதி இல்லாத போக்கா இருந்திருக்கும். அதனால இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், வேலையில் திடீர் மாற்றம், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. ஏன்னா சனி வக்கரமா இருக்கிறது நல்லது. இப்ப ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து சனி வக்கரமா இருக்கிறது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே குரு வக்கரம், யோகம் செய்யாத கிரகம் வக்கரமாகும் போது வலுவிழக்கும் போது அதனுடைய தசா காலங்கள் எப்படி இருந்தாலும் சரி, உங்க சுய ஜாதகத்துல வேற லக்கணமா இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகராக இருந்தா கூட நல்ல பலன்களை இந்த காலகட்டங்களை நீங்க பார்க்கலாம். தொழில் சார்ந்த நல்ல ஒரு பலன்கள் உண்டு. கடன் பிரச்சனை ஒரு சில பேருக்கு தீரும். வீட்டில் யாருக்காவது வந்து மருத்துவ செலவுகள் எடுத்துட்டு இருந்தீங்களா, இல்லை உங்களுக்கே மருத்துவ செலவுகள் எடுத்துட்டு இருந்தா கூட அந்த மருத்துவ செலவுகள் குறையத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா கூட சேர்ந்து வாழறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ரொம்ப நாளாக வந்து குடும்பத்தை பிரிஞ்சிருக்கிற அப்படின்னாக்கா இப்போ குடும்பத்துக்குள்ளே போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வெளிநாட்டுலேருந்து இங்கே வரணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் நடக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த குரு வக்கர காலங்கள் ஏற்படுத்தும். சனி வக்கரமாக இருக்கிறதுனால இன்னும் நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலை மாற்றங்களோ இல்லை வந்து வேலை செய்யக்கூடிய இடங்களை வந்து ப்ரொமோஷன் இல்லை வந்து சம்பள உயர்வு இதெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இது வரைக்கும் கெடுபலன்கள் அதிகமாக நடந்திருந்தால் இது குரு தசையில் ஏற்பட்ட ஒரு பாதிப்புகள் தானே தவிர ஏழரை சனினால் இல்லை. ஏன்னா ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இது ஏழரை சனி காலகட்டங்களில் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு தசை நடத்தக்கூடிய கிரகம் அவயோக கிரகம். வேற எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த ராசிக்கு அவயோகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தசையில ஏழரை சனியாக வரும்போது பலன்களை கம்மி பண்ணி தான் கொடுக்கும். அதனால கடுமையான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. 54 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஏழரை சனி, சனி தசை மிகப்பெரிய பாதிப்பு இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. தொழில் ரீதியாக வளர்ச்சி இருந்திருக்காது. 2018லேருந்தே உங்களுக்கு அடி மேலே அடி, எதுக்குடா வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும் இது வரைக்கும். இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதும் ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி வக்கரகதியில் இருக்கிறது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். தொழில் ரீதியான மேன்மை, கடன் பிரச்சனைகள் தீரும், சொந்த பந்தங்களில் நெருக்கடிகள் தீரும், சொத்து பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், ப்ராப்பர்ட்டி ரீதியாக எதனா பிரச்சனைகள், வீடு கட்டி குறையா நிற்கிறது, அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள், வண்டி வாகன சேர்க்கை, கடன் தொல்லைகள் இருக்காது, மணி லாக் ஆகிருக்கும், எங்கேயாவது போயிட்டு பணம் கொடுத்துருப்பீங்க வந்திருக்காது, அதெல்லாம் வந்து குரு வக்கர காலங்களில் வரும் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா சனி பகவானும் வக்கரத்தில் இருக்குது, இப்போ வந்து குரு வக்கரத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல பலன்கள் உண்டு, மேன்மையான பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குடும்ப மேன்மை, பொருளாதாரம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. மேலும் மேலும் கடன் வாங்காதீங்க இந்த காலகட்டங்களில். முழுமையாக அந்த சனி பெயர்ச்சி ஆன பிறகு அதன் பிறகு நீங்கள் முடிவு எடுக்கலாம். குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கண்டிப்பாக கொடுக்கும். 73 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது 6ஆம் அதிபதி தசை, 9ஆம் அதிபதி தசை, பாக்கியஸ்தான அதிபதி தசை. இந்த தசை காலங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இந்த டைம்ல உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய 2 கிரகங்கள் வக்கரமாகும் போது உடல்நல பாதிப்புகள் கொஞ்சம் கொடுக்கும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். கடன் தொல்லைகள், ஒரு தொழில் பண்றீங்களா கடன் தொல்லைகள் இருக்காது, கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது, கொடுத்த கடன் வரும். இப்போ வாங்கின கடனை இந்த காலகட்டங்களில் வட்டி கட்டி முடிப்பீங்க, இல்லைன்னா வந்து அசல் கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொந்த பந்தங்களோட நிறைய ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் உண்டு. சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. உத்திராடா நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது தசாபூத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.